அனைவருக்கும் வணக்கம். யுஜிசி நெட் தேர்வுல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, சைவ சமய குரவர்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவர்கள் பின்பற்றக்கூடிய மார்க்கம். இது ரொம்ப எளிமையான வினாதான், பரிச்சயமான வினாவும் கூட. ஆனா இருந்தாலும் கொஞ்சம் நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்ற விதத்துலதான் இன்னைக்கு இந்த காணொலியை நான் மேக் பண்ண போறேன். ஆப்ஷன் ஏவுல பாருங்க சுந்தரர், ஆப்ஷன் பில திருஞான சம்பந்தர், ஆப்ஷன் சில மாணிக்கவாசகர், ஆப்ஷன் டில திருநாவுக்கரசர். நம்ம எப்போதுமே படிக்கிறப்போ திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் இந்த வரிசையில படிச்சிருப்போம். ஆனா இங்க கொஞ்சம் நம்மளை குழப்புவதற்காக அந்த வரிசையை மாற்றிருக்காங்க. அதை கொஞ்சம் நினைவுல வச்சுக்கணும். பின்பற்றக்கூடிய மார்க்கம் அப்படின்னு பாக்குறப்போ முதலாவதாக சத்புத்திர மார்க்கம், இரண்டாவதாக தாச மார்க்கம், மூன்றாவதாக சக மார்க்கம், நான்காவதாக ஞான மார்க்கம். இப்ப இந்த சைவ சமய குரவர்களையும் அவர்கள் பின்பற்றக்கூடிய மார்க்கத்தையும் நம்ம பொருத்தி பார்க்கலாம். பாருங்க, முதலாவதாக திருஞான சம்பந்தரை நம்ம எடுத்துக்கலாம். அவருடைய மார்க்கம் அப்படின்றது சத்புத்திர மார்க்கம், திருநாவுக்கரசருடைய மார்க்கம் தாச மார்க்கம், சுந்தரருடைய மார்க்கம் சக மார்க்கம், மாணிக்க வாசகருடைய மார்க்கம் வந்து சன்மார்க்கம். இப்ப நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். என்ன அப்படின்னா, எப்பொழுதுமே நம்ம எந்த வரிசையில படிக்கிறோமோ அந்த மாதிரி அந்த வினாவிற்கான அந்த ஆர்டர் நம்மளே மனசுக்குள்ளேயே ரீக்ரியேட் பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா பக்கத்துல ஒரு ரப் ஷீட் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அந்த ரப் ஷீட்ல பின்னாடி பக்கம் இல்ல நம்ம வாங்கிருக்கக்கூடிய ஒரு பக்கத்துல எழுதி நம்ம நம்ம எந்த முறைக்கு படிச்சோமோ எந்த முறைக்கு தயாரானோமோ அந்த முறை வரிசையில நம்ம எழுதிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு சிக்கலே இருக்காது. அந்த வினா அடிப்படையில பார்த்தோம்னா தான் சிக்கல் வந்துடும். அதனால இந்த ஃபார்மேட்டை நம்ம மனசுக்குள்ள உள்வாங்கிக்கிட்டு எதை படிச்சாலுமே நம்ம எப்படி படிச்சோமோ அந்த ஃபார்மேட்டுக்கு அந்த வினாவை நம்ம மாத்திட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். அப்ப இந்த வினாவிற்கான சரியான தெரிவுகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. ஆப்ஷன் ஏவுல சுந்தரர் கொடுத்துருக்காங்க. சுந்தரருடைய மார்க்கம் வந்து சக மார்க்கம் நம்ம பார்த்தோம். திருஞான சம்பந்தர் வந்து பாத்தீங்கன்னா சத்புத்திர மார்க்கம் பி. அதே மாதிரி பிக்கு வந்து ஒண்ணு. மாணிக்க வாசகர் வந்து பாத்தீங்கன்னா என்ன பார்த்தோம்னா ஞான மார்க்கம், திருநாவுக்கரசர் வந்து தாச மார்க்கம். அதனால ஏவுக்கு மூன்று, பிக்கு ஒன்று, சிக்கு நான்கு, டிக்கு இரண்டு. இந்த தெரிவு சரியானதாக இருக்கும். நன்றி.